Welcome to Sandhya Kutty channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான சேமியா வச்சு நம்ம kuripaniyaram தாங்க செய்ய போறோம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் சேமியா எடுத்துக்கிட்டேன். வானல் ஒன்று வச்சுக்கலாம். மீடியமான ஃப்ளேம் வந்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு ஒரு கப் அளவுக்கு நான் சேமியா வந்து சேர்த்துக்கிறேங்க. லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2-3 மினிட்ஸ்க்கு இது போல நம்ம வறுத்தி விட்டுக்கலாங்க. லைட்டாக வந்து வறுபட்டு வந்த உடனே அதே கப்பால 3/4 கப் அளவுக்கு நம்ம ரவை எடுத்துக்கலாம். இதுவுமே இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. பாருங்க, நான் நல்லா வந்து வறுத்து விட்டுக்கிட்டேன். இதை ஒரு பவுலுக்கு நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் தயிர் வந்து புளிக்காத தயிர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது ஒன்னோடு ஒன்று ஒட்டி வர வரைக்கும் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கூடவே அதே கப்பால 3/4 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் வந்து நல்லா வந்து ஊற விட்டுடலாங்க. அப்பதான் வந்து இந்த ரவையும் சேமியாவும் நல்லா வந்து ஊறி வரும். நமக்கு kuripaniyaram ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. லைட்டான அந்த புளிப்பு தன்மையோட ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்போ இது ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். பாருங்க, 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்திருக்க ரவையும் சேமியாவும் நல்லாவே வந்து ஊறி வந்துருச்சு பாருங்க.
உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டா ஊறி வந்திருக்குன்ட்டு. இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாங்க. அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. தாளிப்புக்காக நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 குழிக்கரண்டி அளவுக்கு நான் ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டேன். பாருங்க, ஆயில் வந்து ஓரளவுக்கு சூடாயிட்டு வந்துடுச்சு. 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமா சீரகம். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. பாருங்க, நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடிசா நறுக்கி வச்சிருக்கேங்க. 4-5 பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சமா இஞ்சி பீஸுக்கு வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து பொடிசா நறுக்கி வச்சுக்கோங்க வெங்காயம், அப்பதான் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்ப இது கூடவே நம்ம மொத்தமாவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. மாவுக்கு வந்து நம்ம உப்பு சேர்க்கல, மொத்தமாவே நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட சேர்த்து அரை டீஸ்பூன் அளவு கொஞ்சம் குறைவா வந்து நான் எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. உப்பு சேர்க்கும் போது சீக்கிரமாவே வதங்கி வந்துடும். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா வந்து ஃபிளேவர் கொடுக்குங்க. கொஞ்சமா பெருங்காயத்தூள் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஓரளவுக்கு வதங்கி வந்த உடனே கொஞ்சமா வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி இலையை வந்து போட்டுக்கலாம். பாதி அளவுக்கு நான் இப்ப சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெயோட வதக்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்ப இது கூடவே ஒரு சின்ன கப்ல நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துருக்கீங்களா, அந்த கப்ல பாத்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு துருவின கேரட் வந்து சேர்த்துக்கலாம். அதிகமா வதங்க வேண்டியதில்லை, லைட்டா வந்து வதங்கி வந்தாவே போதும். அந்த பச்சை வாடை போறதுக்காக தான் நம்ம கேரட்டை இது போல வதக்கும் போது நம்ம சேர்த்துக்கிறோம். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி வந்தாவே போதுங்க. இப்ப நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க சேமியா ரவையோட இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு முறை வந்து இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. தண்ணி நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சமா வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, இன்னும் கொஞ்சமா வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜ்ல நம்ம மீதமா எடுத்து வச்சிருக்க கொத்தமல்லிய சேர்த்துக்கலாம். கட் பண்ணிட்டு ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். கொஞ்சமா வந்து நம்ம இட்லி மாவு பதத்துக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே வந்து நம்ம ஒரு 2 பிஞ்சு அளவுக்கு ஆப்ப சோடா வந்து சேர்த்துக்கலாங்க. அப்பதான் வந்து நல்லா சாஃப்டா இருக்கும் நமக்கு. பாருங்க, இந்த அளவுக்கு நான் வந்து ஆப்ப சோடா சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் குறைவா வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. தேவைப்பட்டா நீங்க தண்ணி வந்து சேர்த்துக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தா போதுமா இருக்கும். இப்ப நம்ம குழிப்பணியார சட்டி ஒன்று வச்சுக்கலாம். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். பாருங்க, குழிப்பணியார கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். தேவையான அளவுக்கு நான் வந்து ஆயில் நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு ஒரு முறை இது போல நீங்க செய்து விடுங்க. அப்படியே வந்து ஸ்ப்ரெட் ஆயிடும். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் டெக்கரேஷனுக்காக ஒவ்வொரு குழியிலுமே வந்து நான் முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேங்க. இது பார்க்கறதுக்குமே ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும், சாப்பிட்றதுக்குமே நல்லா இருக்கும். ஒவ்வொரு குழிகளுமே சேர்த்துக்குங்க. உங்களுக்கு அதிகமான அளவு சேர்த்துக்கிறது விருப்பம் இருந்தா கூட நீங்க அதிகமான அளவுக்கு சேர்த்துக்கலாம். மீடியமான ஹீட்லயே இருக்கட்டும். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்ப நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க மிக்சிங்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கலாம். எப்பவுமே வந்து சைட்ல இருக்கிறதுல தான் வந்து நம்ம சேர்த்துக்கணும். மிடில் இருக்கிற குழி வந்து சீக்கிரமாவே கருகி போயிடுங்க. அதனால வந்து ஃபர்ஸ்ட் வந்து சைடா இருக்கிறதுல வந்து சேர்த்துக்குங்க. பாருங்க, எல்லா குழிகளையுமே நம்ம சேர்த்துக்கிட்டோம். மீடியமான ஹீட் வச்சு இது போல க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம். இப்ப 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, மேல் பாகம் வந்து ஒரு லைட்டா வந்து வேகாம இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற போது தான் கரெக்டா இருக்கும். இப்ப நம்ம மிடில் இருக்கிறத திருப்பி விட்டுக்கலாம்.
இப்போ எல்லா சைடும் வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். மீடியமான ஹீட்லயே இருக்கட்டுங்க. திரும்பவும் மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாங்க. பாருங்க, 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, சூப்பராகவே வெந்து வந்துடுச்சு. நம்ம இப்ப எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து மிடில் இருக்கிற kuripaniyaramத்தை ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்கு பாருங்க. இப்போ இந்த வேகாத பீஸுகளை மிடில் வந்து சேர்த்துருங்க. சட்டுன்னு வந்து வெந்து வந்துடும். பாருங்க, பார்க்கும்போது எவ்வளவு நல்லா இருக்குன்ட்டு. டேஸ்டும் அதே மாதிரி தான் இருந்ததுங்க. இப்போ இது வந்து திரும்ப திரும்ப நம்ம திருப்பி விட்டுட்டு இருந்தோம்னா அந்த ப்ரௌன் கலர் வந்த பின்னாடி நம்ம எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற எல்லா kuripaniyaram நம்ம செய்துட்டு பார்க்கலாங்க.
ரொம்பவே சாஃப்டான ஈஸியான kuripaniyaram ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty Channel க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you.